வைக்கம் மகாதேவ கோவிலின் வடக்கு புற பாடலும் களமெழுத்தும் நிறைவடைந்தது. அடுத்த வடக்கு புற பாடலுக்காக இப்போது பனிரெண்டு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியுள்ளது. அறுபத்தி நான்கு கரங்களில் ஆயுதமேந்தி வேதாளத்தின் மேல் வீற்றிருக்கும் பத்ரகாளியின் களத்தை காணவும் தொழுதே ஆசீர்வாதம் பெறவும் பக்தர்கள் மிகப்பெரிய அளவில் திரண்டிருந்தனர். புதுச்சேரி குருப்பன்மார்கள் தலைமையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் களம் வரைந்தனர். பத்ரகாளியின் களத்திற்கு முன் அமைக்கப்பட்டிருந்த சிறப்பு மண்டபத்திலிருந்து தேவியின் திருவுருவம் யானையின் திடம்பு மீது ஏற்றி கோவிலை சுற்றி ஒரு பிரதட்சிணம் செய்து பூஜைக்கு பிறகு குத்துவிளக்கேந்திய பெண்களின் அணிவகுப்புடன் கோவிலுக்குள் கொண்டு வந்து வைத்து தேவியின் சக்தி நிறைந்த திருமுற்றத்தில் பனிரெண்டு நாட்கள் களமெழுத்து நடைபெற்றது. வடக்கூர் ராஜ பரம்பரையின் காலத்தில் துவங்கிய இந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் பனிரெண்டு நாள் கொண்ட களமெழுத்தும் பாடலும் குறிப்பிடத்தக்கது. இந்த பனிரெண்டு நாட்களில் நான்கு நிலைகளில் தேவியின் வடிவம் வரைந்தனர். முதல் நான்கு நாட்களில் எட்டு கரங்கள் கொண்ட தேவியின் உருவம், அடுத்த நான்கு நாட்களில் பதினாறு கரங்கள், பின்னர் மூன்று நாட்களில் முப்பத்தி இரண்டு கரங்களுடன் பீடத்தில் வீற்றிருக்கும் உருவம் வரைந்தனர். இறுதி நாளில் அறுபத்தி நான்கு கரங்களில் ஆயுதமேந்திய வேதாளத்தின் மேல் வீற்றிருக்கும் தேவியின் உருவமே களமாக பதிக்கப்பட்டது. ஆயிரத்தி இருநூறு சதுர அடி பரப்பளவுடைய மண்டபத்தில் ஐந்து வித நிறங்கள் கொண்டு களமெழுத்து செய்யப்பட்டு மஞ்சள் பொடி உள்ளிட்ட செயற்கை சாய பொடிகளே பயன்படுத்தப்பட்டன. இந்த பனிரெண்டு நாட்களிலும் பக்தர்கள் பிற்பகல் மூணு மணிக்கு பிறகு களத்தை காண அனுமதிக்கப்பட்டது. மிகுந்த புனிதத்துடன் இந்த ஆண்டின் களமெழுத்து நிறைவடைந்தது.